Welcome PTN cinema. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் PS Saroja அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை என்றுதான் வரிசையாக இன்று நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை இது பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் நடித்த நடிகர்களில் PS Saroja அவர்கள் திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர்கள். இவர் 98 வயதை கடந்து இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார். இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் மொத்தம் 3 படங்களும் இணைந்து பணியாற்றியுள்ளார். என்னென்ன படங்கள் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படம் ஜெனோவா. 1953ஆம் வருடம் எப் நாகூர் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் MC Princy Genoa என்று நடித்திருப்பார். இரண்டாவது திரைப்படம் கூண்டுக்கிளி. இந்த திரைப்படம் 1954ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் TN Ramanna. இந்த திரைப்படத்தில் மேகலாக நடித்திருப்பார். மூன்றாவது திரைப்படம் புதுமை பித்தன். இந்த திரைப்படம் 1957ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் TR Ramannan. இந்த திரைப்படத்தில் வேல்வழி என்று கேரக்டர் நடித்திருப்பார். மொத்தம் 3 திரைப்படங்களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடன் PS Saroja 3 திரைப்படங்களும் இணைந்து நடித்துள்ளார். இதுபோல சினிமா செய்திகளை தொடர்பு கொள்வதற்கு PTN சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் இது பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆரும் PS Saroja நடித்த திரைப்படங்களை பார்ப்போம்.